Suriya Maari சீரியலில் இப்போ ராட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. நம்ம சூர்யா வந்து தாத்தா கிட்ட ரொம்ப சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. பாருங்க, நான் உங்களுக்காக வந்து என்னென்ன பொம்மையெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு அந்த இடத்துல ஒவ்வொரு பொம்மையாக வாங்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சரி தம்பி, உங்களால் எனக்கு ரொம்ப வந்து சந்தோஷம் தாங்கலை, இவ்வளோ பெரிய மனசாக உங்களுக்கெல்லாம் இருக்கா இந்த சின்ன வயசில்? ஐயா இது என்னோட கடமை தான், இப்போ இந்த பாப்பா என்னோட பாப்பா இல்லையா அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாங்க உங்கள் நல்ல மனசுக்கு முன்னாடி எதுவுமே வந்து நிற்காது. நான் பிரச்சனை இருந்தப்போ உடனே வந்து தயங்காமல் உதவி பண்ணீங்கல்ல, அப்படியெல்லாம் இல்லையா, நம்மளாம் ஒன்றுக்குள்ளே ஒன்றா இருந்திருக்கோம். அப்படி இருக்கும்போது இதெல்லாம் ஒரு விஷயமாங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம தாத்தா ஏதாவது பிரச்சனைனா இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள், என்றைக்குமே உங்களுக்கு உதவி செய்ய தான் நான் இருக்கேன்னு பாசிட்டிவாக சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு வேக வேகமாக வராங்க. தாரா வந்து அவங்க அசிஸ்டண்ட்டை வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு வந்துகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து அவர் பக்கத்தில் வந்து கட்டெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க ஒருத்தவங்க. அச்சச்சோ சிஸ்டர், அவன் எல்லா உண்மையும் சொல்லுவானா மாட்டானா தெரியலையே, அவன் இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி இங்கே வந்தோம், திருப்பி இங்கே வர மாதிரி சுச்சுவேஷன் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்கள்ட்ட வந்து கேட்குறாங்க. எந்த ரூமில் வந்து இருக்காங்கன்னு சொன்னோன்னே, இப்போ தான் வந்து பார்த்துட்டு போனாங்க, போய் பாருங்கள் அந்த ரூம்னு சொன்னோன்னே அவங்க வந்து கண்ணை திறக்கவே இல்லை, நல்லா அசந்து வந்து தூங்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து, டேய் சொல்லுடா சொல்லுடா, எல்லா உண்மையும் இவனுக்கு மட்டும்தானே தெரியும், இவன் தானே அந்த குழந்தையிலேருந்து எல்லாரையும் பார்த்துருக்கான், அப்படி இருக்க சுச்சுவேஷனில் இவன் தான் எதுவாக இருந்தாலும் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து எழுப்பு எழுப்புன்னு எழுப்புறாங்க. எனக்கு குடிக்க தண்ணி வேணும் தண்ணி வேணும்னு சொன்னோன்னே அந்த இடத்துல தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே குடிச்சிடுறாங்க. அவர் யார் தெரியுமா, பேரை சொல்கிறா, சீக்கிரம் சொல்கிறா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அவர் வந்து கடுப்பாயிட்டார். மேடம் முடியல மேடம், நீ எதுவாக இருந்தாலும் சொல்கிறா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே பேர் வந்து எஸ்ல வந்து ஆரம்பிக்குது, சேசாத்திரிங்கிறத அப்படியே சொல்ல முடியாமல் சொல்கிறாங்க. யாரா அது, சாமுண்டீஸ்வரியா? இல்லையே. அப்புறம் இருக்கும்போது என்ன பேர்ரா சொல்கிற, சிவராமனா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பேராக எஸ் பேரில் இருக்கிறதா சொல்லிட்டு இருக்காங்க நம்ம தாரா. அப்போன்னு பார்த்து நெளிஞ்சிட்டு இருக்கிற பொருள் வந்து வந்தது. வந்தாலும் அவங்க பக்கத்தில் வந்து நிற்கிது. நீ அங்கே வந்தல்ல, அதுக்கு நான் உன்னை ஏதாவது ஒன்று பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த இது வந்து இது மாதிரி பண்ணிடுது. பண்ணோன்னே அவங்க வந்து அப்படியே தூங்கிடுறாங்க அசந்து. மேடம் என்ன ஆச்சுன்னு தெரியலையே மேடம் அப்படின்னு சொல்லி அவங்களோட ஃப்ரெண்டு வந்து கேட்கும்போது கிட்ட கை வச்சு பார்க்குறாங்க. இவன் நல்லா தூங்கிட்டான் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சியாக நிற்கிறாங்க. டேய் உனக்காவது இன்ஃபர்மேஷன் தெரியுமில்ல சொல்கிறா. என்னது திருப்பி முதலேருந்தா, என் ஃப்ரெண்டு மாதிரி ஆக நான் தயாராக இல்லை மேடம், நான் மட்டும் போகிறேன்னு சொல்லி கூடுக்கட்டுன்னு அவங்க மட்டும் ஓடுறாங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம் சிஸ்டர், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு நம்ம சங்கரபாணி வந்து பேசுகிறாங்க. என்னாலையும் புரிஞ்சிக்க முடியுது. இப்போ தான் அந்த லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு தெரியும்ல, அந்த சீனிவாசபுரத்தில் நம்ம போய் தேடுவோம். நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த இடத்துல போய் தேடலாம், கண்டும் முடிக்கலாம். ஆனால் தொட்டால் தான் வந்து இது மாதிரி வில்லங்கம் நமக்கு பின்னாடியே வந்து நிற்கிதே. அது இப்படி இருக்க சுச்சுவேஷனில் நம்மளால் என்ன பண்ண முடியும்? ஏற்கனவே வந்து அந்த மொட்டையும் போயிட்டாப்புல என்ன விட்டு நமக்கு உதவி செய்ய யார் யாரெல்லாம் வராங்களோ அவங்க எல்லாரும் நம்மளை விட்டு தொலைவாக வந்து போயிடுறாங்க. சிஸ்டர் என்ன சிஸ்டர் பண்ணுறது, இந்த விஷயம்லாம் வெளில தெரிஞ்சிச்சுன்னா யாருமே வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
எனக்கு என்னமோ வந்து மாறி சொல்கிறது தான் நடக்கும்னு தோணுது. நம்ம ஏதாவது ஒன்று பண்ணோம் சிஸ்டர். நானும் அதை தான் தீவிரமாக யோசிக்கிறேன். நீ என்னை பயமுறுத்துகிற மாதிரி பேசுனால நம்ம ஜெயிக்க முடியாது சங்கரபாணி, புரிஞ்சுக்க. வா, எதுவாக இருந்தாலும் வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காரை ஓட்டிகிட்டு இருக்காங்க சங்கரபாணி. அந்த இடத்துல ஒரு பக்கம் சூர்யா வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. நான் உனக்கா என்னென்னலாம் தெரியுமா வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது மாரி வந்து அப்பன்னு பார்த்து துணியெல்லாம் மடிச்சுக்கிட்டு இருக்காங்க. மாரிக்கிட்ட வந்து கொடுக்குறாங்க 2 செயினை. நீ தானே இது மாதிரி ஆசையாக 2 செயின் கேட்ட, நம்ம பசங்களுக்கு போடுற மாதிரியே நான் ஆஸ்னி குழந்தைக்கும் ஸ்ரீஜா குழந்தைக்கும் வாங்கிட்டேன். இப்போ உனக்கு சந்தோஷம் தானே? சந்தோஷம் தாங்கங்கிற மாதிரி அவங்களும் வந்து ஹாப்பியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு விஷயம் வந்து சொல்ல போகிறேன்னு சொல்லி அந்த தாத்தாவுக்கு உதவி பண்ணது, காப்பாற்றினது எல்லாத்தையும் வந்து சொல்கிறாங்க. அப்படியா, சரிங்க, இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப தாராவோட பிரம்மாண்டமான ஃபோட்டோ வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தேவி அம்மா ஃபோட்டோ எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்குது. ஒன்றை பிரித்து காட்டுறாங்க. எதுக்குடா தாராவோட ஃபோட்டோ இவ்வளோ பெருசு வாங்கி வச்சுருக்க? எனக்கு இந்த வீட்டில் ஒரு மிகப்பெரிய குறை இருக்குது. தேவி அம்மா ஃபோட்டோ பெருசாக இருக்குல்ல, அதே மாதிரி எங்கள் அம்மாவுக்குன்னு பெருசாக வந்து ஃபோட்டோ வந்து இருக்கணும்ல. டேய், தேவி வந்து நம்மளை விட்டு ரொம்ப தூரம் போயிட்டாடா, அதனால தான் இவ்வளோ பெரிய ஃபோட்டோ வந்து வச்சுருக்கோம். உனக்கு தெரியுமா, தேவி அம்மா இங்கே இருக்கும்போது ஃபோட்டோலாம் இவ்வளோ பெருசு வைக்கவே இல்லை. ஏன்டா அப்படி புரிஞ்சிக்காமல் இருக்க? அதெல்லாம் இல்லைப்பா, என் குழந்தை தாராவை தான் முத முதல்ல ஃபோட்டோவில் பார்க்கணும். டேய், சொல்கிறது ஏதாவது புரியுதாடா? நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு தப்பு தப்பாக தான் புரியுது. தாரா தான் இருக்காளே, அப்புறம் என்னடா குழந்தை வந்து தாராவை பார்க்க முடியாமல் ஃபோட்டோவில் தான் பார்க்கணும்னு சொல்லிட்டு இருக்க, அப்போனா என்னடா ஆச்சு உன் அம்மாவுக்குன்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொல்லிடுறாங்க. என்னப்பா இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க? எனக்கு ஆசை, அதனால் இது மாதிரி செஞ்சேன், இதில் என்ன தப்பு இருக்குது? சரிப்பா, இப்போ நான் என்ன பண்ணணும்? இந்த ஃபோட்டோ எடுத்து தேவி அம்மா ஃபோட்டோவுக்கு பக்கத்தில் வச்சுட்டா இவன் சத்தியமாக வந்து திருந்த மாட்டான். இவன்கிட்ட பேசி மல்லு கட்டுறது டோட்டல் வேஸ்ட். அப்பன்னு பார்த்து தாரா வந்துடுறாங்க. சிஸ்டர், உங்களுக்கு இவ்வளோ பெரிய ஃபோட்டோ வந்து பார்த்ததே இல்லையே, சூப்பராக இருக்கே. ஆமாம் மாமா, நான் இந்த ஃபோட்டோவை தேவி பக்கத்தில் வந்து மாட்ட போகிறேன். என்னது தேவி பக்கத்துலையா அப்படின்னு சொன்னோன்னு வந்து அவங்களே கொஞ்சம் சோகமாகி போயிட்டாங்க அந்த இடத்துல. நம்ம தாரா, என்ன ஆச்சு மாமா இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க, சோகமாக வந்து போகிறாங்க, இவ்வளோ நேரம் ஹாப்பியாக தானே இருந்தாங்க. மாப்பிள்ளை, உனக்கு பேசிக்காக வந்து அறிவு இருக்கா இல்லையான்னு எனக்கு சந்தேகம் வரும், இன்றைக்கி தெளிவாயிடுச்சுன்னு சொல்லி சங்கரபாணி வந்து கொடுக்கணும்னு ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. சிஸ்டர், என்ன சிஸ்டர் இவன் இப்படி இருக்கான், ஆசைப்பட்டு செய்கிறான்னு பார்த்தா நமக்கே வந்து பிரச்சனையாகிடுவான் போல இருக்கேங்கிற மாதிரி அந்த இடத்துல யோசிக்கும்போது டிவி ஸ்டாண்டு இருக்குது, ஒரு பெரிய டிவி மாட்டியிருக்காங்க. அதுக்கு முன்னாடியே வந்து வச்சிடுறாங்க. நம்ம தேவியோட ஃபோட்டோக்கு ஆப்போசிட்டில் தாராவோட ஃபோட்டோ வந்து வச்சிடுறாங்க. நம்ம அரவிந்த் அந்த குழந்தைய வந்து காட்டுறாங்க. குழந்தைய சமத்தா இருக்கீங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லும்போது ஒரு குருக்கள் வந்து இருக்காங்க. அந்த கோயிலில் தானே வந்து இவங்க பேசுனாங்க. அந்த குருக்கள் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நாளைக்கு எனக்கு முக்கியமான வேலை இருக்குது, அதனால் என்னால் ஒரு விசேஷத்துக்கு கலந்துக்க முடியாது, நீங்கள் அந்த விசேஷத்துக்கு போகணும். அச்சச்சோ, என்கிட்ட கை குழந்தை இருக்கே, விட்டுட்டு போக முடியாதே, என்ன சொல்கிறது புரியலையே. அந்த வீடு எவ்வளோ பெரிய வீடுன்னா பெரிய வீடு. அங்கே இருக்கிற மனசில் இருக்கிற எல்லாருக்கும் வீட்டோட பெரிய மனசு தான். என்னங்க சொல்கிறீங்க, எப்போ அந்த வீட்டில் விசேஷம் நடந்தாலும் நான் தான் முன்ன நின்று நடத்துவேன். அப்படி இருக்கும்போது குட்டி பாப்பாங்களுக்கு 2 பேருக்கும் முத முதல்ல பேர் வைக்க போகிறாங்க.
பாப்பா பிறந்து ஒரு மாதத்துக்குள்ளே தான் இருக்கும். அப்படிங்களாங்க, நீங்கள் தான் அந்த ஃபங்க்ஷன் வந்து நடத்தணும். குழந்தை இருக்குன்னு சொன்னேனே, குழந்தையும் கையோட கூட்டிகிட்டு போயிடுங்க. கொஞ்ச நேரம் வந்து அவங்க இருக்கிறவங்களாம் அன்பா பாசமாக தான் குழந்தைகிட்ட நடந்துப்பாங்க, சரிங்களா அப்படின்னு சொன்னேன். அப்படிங்களா, எனக்கும் வந்து ஹாப்பியாக தான் இருக்குது, நானும் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. குட்டி பாப்பா தேவி அம்மா கிட்ட வந்து பேசுகிறாங்க. நம்ம நாளைக்கு ஒரு வீட்டுக்கு போக போகிறோமா, அந்த வீட்டில் வந்து எல்லோரும் ரொம்ப வந்து நல்லவங்களாம், அந்த வீட்டுக்கு வந்து போவோமா, விசேஷத்துக்கு வந்து கலந்துப்போமா, உங்களை மாதிரி குட்டி பாப்பா ரெண்டு பேருக்கும் பேர் வைக்க போகிறாங்களாம் தேவி அம்மாங்கிற மாதிரி சந்தோஷமாக ஆனந்தமாக வந்து குழந்தைகிட்ட வந்து பேசுனாங்க. வேறு எங்கேயும் இல்லை, தாரா வீட்டுக்கு தான் போகிறாங்க. நம்ம ஆஸ்னிக்கும் ஸ்ரீஜா குழந்தைக்கு தான் பேர் வைக்கிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல.